Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே 18 முதல் 26 வரை.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, 16/5/2025 திருச்சி விமான நிலையத்திலேருந்து காலையில் 9:30 மணிக்கு விமானம் நம்ம மலேசியா போகிறோம். மலேசியாவில் 17ஆம் தேதி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அதில் கலந்துக்கிறதுக்கு தான் மெயினாக வந்து மலேசியா இந்த முறை அவசர அவசரமான ப்ரோக்ராமு. ஏன்னா நிறைய ஆன்லைன் ஜாதகங்கள் பேச வேண்டியிருக்கிறதுனால தான் நேரில் அப்பாயின்மெண்ட்டே கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கோம். நேரில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடாதுனோ யாரையும் பார்க்கக்கூடாதுனோ கிடையாது. ஆன்லைன் ஜாதகங்கள் நிறைய இருக்கிறது, அதெல்லாம் நம்ம வந்து பேசி கிளியர் பண்ணோம். ஸோ ஆன்லைன் ஜாதகங்களை குறைஞ்சபட்சம் இந்த மாதத்துக்குள்ளே எல்லாம் கிளியர் பண்ணிடுவேன். கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேரடியான அப்பாயின்மெண்ட்டு எல்லா ஊருக்குமே தரலான் இருக்கிறோம். 16ஆம் தேதி மாலை 3 மணிக்கு மலேசியா வந்துடுவோம். மலேசியா நேரத்துக்கு 3 மணிக்கு வந்துடுவோம். நம்மளுடைய ஜெயபாரத் அவர்கள் நம்மை வரவேற்க தயாராக அங்கே காத்து கொண்டிருக்கிறார். 17ஆம் தேதி சிறப்பான ஒரு விசேஷம் இருக்குது. அதனால் மலேசியா மக்களை மீண்டும் சந்திப்பதற்கு எம்பெருமான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாய்ப்பும் கூட. இந்த 10 நாட்கள் மலேசியாவில் இருக்கிறோம். ஸோ அதனால் இங்கே நிறைய விஷயங்கள் வந்து விட்டுட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. அதாவது 2 வருஷம் 3 வருஷம் மலேசியாவில் இருக்கிறவங்களாம் எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம போய் 10 நாள் வர்றதுக்கே நமக்கு ஒரு மாதிரி மலை போல் இருக்கிறது. அன்பர்களே வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேசிய அழிந்து வரும் உயிரினங்கள் தினம், சிக்கின் இந்தியாவுடன் இணைந்த தினம், சர்வதேச ஒளி தினம், தேசிய டெங்கு தினம். அதிகாலை 3:05 வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. பிற்பகல் 2:54 வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். அதிகாலை 5:53 வரைக்கும் சித்தம் naamayogam, அதன் பின்பு சாத்தியம் naamayogam. அதிகாலை 3:05 வரைக்கும் பத்திரை கரணம், மாலை 3:20 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. விடுதலை போராட்ட வீரர் ஆ. வைத்தியநாத ஐயர் அவருடைய பிறந்த தினம். அன்பர்களே, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 2ஆம் நாள் அருமையான வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு கோபூஜை நடக்கும். கோபூஜையில் கலந்துக்குங்க. நேரலையில் கலந்து கொள்பவர்கள் கலந்து கொள்ளுங்கள், நேரடியாக கலந்து கொள்பவர்கள் கலந்து கொள்ளுங்கள். திருப்பதி புக்கிங் வந்து நிறைவு பெற்றது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்த்ததை விட தாண்டி போயிட்டுருக்கு. அதனால் திருப்பதி புக்கிங் வந்து நிறைவு பெற்றது. காசி யாத்திரை பற்றி நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ காசி யாத்திரை வெகு விரைவில் அறிவிக்கப்படும். செப்டம்பர் மாதம் காசி யாத்திரை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். நண்பர்களே, காசி யாத்திரைக்கு வர்றவங்க கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி இதை புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருப்பதிக்கு அப்படி தான் கடைசியில் பார்த்துக்கலாம், 5ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணாங்க. கடைசி நேரத்தில் கூப்பிட்ட யாருக்குமே எங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா நமக்கு எலிஜிபிள் டிக்கெட்டை வந்து வந்துருச்சு. நமக்கு எலிஜிபிள் டிக்கெட் எல்லாமே கிட்டத்தட்ட நமக்கு 10ஆம் தேதியே எல்லோரும் புக் ஆகிட்டாங்க. கட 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 கடன்னு எல்லாரும் புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு பெருமாள் தரிசனம்ங்கிறது கிடைக்காத ஒன்று, அது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம இப்போ தான் அது புரியுது. இவ்வளோ சீக்கிரம் புக் ஆயிடுச்சே அப்படிங்கிற ஒரு விஷயம். எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணுன்னு எனக்கும் ஆசை தான். அங்கே நிர்வாகம் வந்து அதுக்கு விடணும் இல்லையா? ஆனால் காசிக்கு வந்து அப்படி கிடையாது. காசிக்கு வந்து எல்லோரும் வரலாம். காசிக்கு போகிறதுல ரெண்டு பிரச்சனைகள் இருக்கிறது. அதை வந்து நம்ம காசி வீடியோவில் நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்கிறேன். அதாவது என்னென்னலாம் டிஃபிகல்ட் இருக்குது, நீங்கள் எப்படி புக் பண்ணுறதுல லேட் பண்ணால் இல்லை என்ன டிஃபிகல்ட் வருங்கிறத சொல்லிடலாம். வாங்க இன்றைய கிரக நிலவரங்கள் பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறது. அதே போல் குரு பயிற்சியாகி மிதுனத்தில் குரு இருக்கிறார். செவ்வாய் நீச்சமாகி கடகத்தில், கேது சிம்மத்தில், சந்திரன் தனுசில், ராகு பகவான் கும்பத்தில், சனி பகவானும் சுக்கிர பகவானும் மீனத்தில், சுக்கிரன் உச்சம். அன்பர்களே, நம்ம வந்து பஞ்சபட்சி ராசி பலன்களை நிறுத்திட்டோம். ஏன் அப்படின்னா எல்லாரும் புக்கு வாங்கிட்டீங்க. இன்னொன்று, பஞ்சபட்சிக்கு வந்து நம்ம ராயல்ட்டி வாங்கியிருக்கோம் ஹிண்டிலிருந்து. ஸோ அவங்க வந்து நம்ம புக்கு கிடைக்கிற வரைக்கும் வீடியோ போட்டுக்கிறோன்னு சொன்னோம். ஓகேன்னு சொல்லியாச்சு. ஏன்னா அவங்க நம்மளை நம்பி அவங்க புக் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பஞ்சபட்சி வீடியோக்கள் வந்து நம்ம தொடர்ந்து அந்த ராசி பலன்கள் மட்டும் வராது. மற்றபடி தினசரி நான் உங்கள் கூட பேசுகிறது, தினசரி விஷயங்கள் கலந்துக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.